මේ මොහොත වන විට ඛනිජ තෙල්
தற்போது 4 பெட்ரோலிய கிணறுகளை அளவிடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதில் 2 கிணறுகளில் பெட்ரோலிய வளம் இருக்கின்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தரவுகள் எம்மிடம் உள்ளன. அடுத்த கட்ட ஆய்வுகளை ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் ஆரம்பிக்க எண்ணியுள்ளோம். இந்த நடவடிக்கைக்காக எரிவாயு மற்றும் எரிபொருள் தொடர்பில் உலகிலுள்ள பிரதான நிறுவனம் தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். குரூக்கல் எனும் பிரான்ஸ் பெட்ரோலிய நிறுவனத்துடன் இணைந்து ஆய்வுகளை முன்னெடுப்பதற்கு தயாராக உள்ளோம்.
ආරම්භ කරන්න අදහස් කරනවා. Well, tentatively, approximately, we have in one well to run a 600 megawatt plant for 25 years. අපි විශ්වාස කරනවා තෙල්
எண்ணெய் எவ்வாறு இருப்பினும் எரிவாயுவை 5 அல்லது 6 வருடங்களில் பயன்படுத்த முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
අපිට පාවිච්චියට ගන්න හැකියාව ලැබෙයි කියලා.